இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இந்தியாவிலே புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இவ்வளவு சீர்திருத்தங்களை நான் கொண்டு வந்தேன். எந்த மாஃபியா, இந்த டுபாக்கோ மாஃபியா இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளோ கொடு, எவ்வளோ கடைசியில் இவன் அசர மாட்டுறான், கடைசியில் பணத்தில் என்ன ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறேன். என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். போடா நீ உன் பணம். தைரியமா இந்த சீர்திருத்தங்கள், இந்த சட்டங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. நீ நீங்களாம் யாரா என்ன மிரட்டத்துக்கு? நீங்களா என் மேல வழக்கு போடுவேன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் போடல. மாறாக நான் போட்டேன். நான் பாலு இருக்கார்ல, நம்ம வழக்கறிஞர் பாலு வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாலு பேர்ல ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போட்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கள்ளச்சாராயம் சாவுக்காக சிபிஐ விசாரணை வேண்டும் அவசியம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் பிடிபட்டுடுவாங்க, உள்ள போட போறான் ரெண்டு பேரும். அது உறுதி, அது உறுதி. நான் சிபிஐ கிட்ட யாரும் தப்ப முடியாது. கிளீனா புடிச்சுக்கிடுச்சு, யார் வித்தா எப்படி என்ன போனு எல்லாம் கிளீனா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு போறான். அதனால ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தம்பி பேசினா பாருங்க, அவன் கிராமத்துல மட்டும் முப்பத்தி நாலு என்ஜினியர், முப்பத்தி நாலு பேர் படிச்சு என்ஜினியர் படிச்சு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறான். இதே திமுக, இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு வேலைகளில் ஆறரை லட்சம் பேர், அதாவது மூணு லட்சம் பேர் இருக்கிற காலி இடம் நிரப்புவாங்களா, மூன்றரை லட்சம் புதுசா உருவாக்காங்களாம். ஒன்னுத்த கூட உருவாக்கல, ஒன்னுத்த கூட உருவாக்கல.